ரூபாய் 625 ஆனது 2 ஆண்டுகளில் 900ஆக கூட்டு வட்டியில் கிடைக்கிறது எனில் வட்டி வீதம் காண்க. அப்போ கூட்டு வட்டியில வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது எப்படி? உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். கூட்டு வட்டியில வட்டி வீதம் கேட்டாங்க அப்படின்னா, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டாங்க அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது, மொத்த தொகையை மேல போடுங்க. ஓகேவா? இப்போ 625ங்கிறது அசல் பிரின்சிபல், 900ங்கிறது என்னவது டோட்டல் அமௌண்ட், என்னென்ன எவ்வளோ நம்பர் ஆஃப் இயர்ஸ். ஓகேவா? என்ன கேட்குறாங்க? வட்டி வீதம் கேட்குறாங்க. ஸோ என்ன பண்றதுன்னா மொத்த தொகையை மேலே போடுங்க, 900 வகுத்தல். ஓகே, எவ்வளோ அசல்? 625. ஓகேங்களா? அடுத்து எத்தனை வருஷம்? 2 வருஷம் சொன்னாங்கன்னா மேலே 200 போடணும். ஓகேங்களா? அப்போ மொத்த தொகை மேலே அசல் வந்து கீழே, 2 வருடம்னா 200. அப்ப 2 வருடம் சொன்னாங்கன்னா ஸ்கொயர் பண்ணணும், ஸ்கொயர் ரூட் பண்ணணும். 2 வருடம் சொன்னா ஸ்கொயர் ரூட், இதே 3 ஆண்டுகள் சொன்னா கியூப் ரூட் பண்ணணும். ஓகேவா? இதை கண்டுபிடிச்சு என்ன பண்ண, அதோட 100 கழிக்கணும், அவ்வளவுதாங்க. சிம்பிளா இது என்ன பண்ணலாம், இதை நீங்க சுருக்கினாலே போதும் உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ பாருங்க, 900 வெளியே எடுத்தா 30, 2 100க்கு 100 வகுத்தல் 625 வெளியே எடுத்தோம்னா 25, இங்க ஒரு மைனஸ் 100. ஓகே, இப்போ எனக்கு என்ன ஆகும்? ஓர் இருபத்தஞ்சா 25, 4 இருபத்தஞ்சா 100. இப்போ 30 நாங்க 120. அப்போ 120 100% எவ்வளோ வரும்? 20%. அப்போ ஆன்சர் நீங்க எவ்வளோ? 20%. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணலாம். அப்போ என்ன நம்பர் கொடுத்தாலும் சரி, இந்த மெத்தடை வச்சு என்ன பண்ணலாம், வட்டி வீதம் கண்டுபிடிக்கல. எங்க கூட்டு வட்டியில எப்படி கண்டுபிடிக்கிறோம்? மொத்த தொகை மேல போறோம், அசல் மதிப்பை கீழே போறோம். 2 ஆண்டுகள் சொன்னோம்னா 200 போடுறோம், ஸ்கொயர் ரூட் தான் கண்டுபிடிக்கணும். 2 ஆண்டுனா ஸ்கொயர் ரூட் தான் கண்டுபிடிக்கணும். ஸோ மொத்தமாக கண்டுபிடிச்ச அடுத்து என்ன பண்ணணும், 100 கழிச்சாலே போதும், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகே, ஆன்சர் அது ஆப்ஷன் சி 20%. ரொம்ப சிம்பிளா ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா?